வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒரு பொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்த முடியும். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல், அதாவது காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும், ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். அப்ப காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் பக்குவப்படுத்தி சமைத்து சாப்பிடக்கூடிய கலையை யார் ஒருவர் கற்று அறிந்து வைத்து இருக்கிறார்களோ அவர்கள்தான் ஆரோக்கியமானவர்கள். உணவை மருந்தாக்கும் கலை என்பது நாம் சாப்பிடக்கூடிய உணவை அதனுடைய தன்மை மாறாமல் சாப்பிட வேண்டும். இப்போ முன்னோர்கள் சொல்லும் மூத்தோர் வாக்கும் ஒரு பொழுதும் தவறாகாது. உணவே மருந்து என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு சாப்பிடக்கூடிய உணவு நமக்கு மருந்தாக மாறவில்லை. காரணம், நாம் உண்ணக்கூடிய உணவை எப்படி சமைத்து சாப்பிட வேண்டுங்கிற கலை நமக்கு தெரியாத காரணம்தான் இத்தனை நோய்களுக்கும் அடிப்படை ஆதாரமாக விளங்குகிறது. அப்போ ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் என்பது அவன் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த உணவை சார்ந்துதான் இருக்கிறது. ஏனென்றால் உணவை சார்ந்துதான் வாழ்க்கை. இப்போ வாழ்க்கையை சார்ந்துதான் ஒட்டுமொத்தனுடைய உடலும் வாழ்க்கை உயிர் எல்லாமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அப்ப அடிப்படை ஆதாரமாக விளங்கக்கூடிய இந்த உணவை அவருடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிடக்கூடிய கலையை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டுங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்பில தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயங்கிற தலைப்புல நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய, எளிதாக கிடைக்கக்கூடிய, வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய, நடமாடும் சித்தர்கள் என்று அழைக்கக்கூடிய கீரைகளை கொண்டு கசாயம் தயாரித்து நமது உடம்புல ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு உடனடி நிவாரணியாகவும் பல வருடங்களாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற மருந்து மாத்திரைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு அருமருந்தாகவும் இந்த நடமாடும் சித்தர்கள் என்று சொல்லக்கூடிய கீரையை கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒரு கசாயம் தயாரிக்கக்கூடிய முறைகளை நாம் அறிந்து வருகின்றோம். அதன் அடிப்படையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு கீரை, இந்த கீரையை பற்றி நான்கு விதம் நான்கு விதமான உடல் உபாதைகளுக்கு உண்டான கசாயங்கள் எப்படி தயாரிக்கலாம் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அதுல ஐந்தாவதாக இந்த ஒரு கீரை, அது எந்த கீரை? பொடுதலை கீரை. இந்த பொடுதலை கீரையை வைத்து இன்றைக்கு ஒரு கசாயம் தயாரிக்க போகின்றோம். இந்த பொடுதலை கீரையை பொறுத்தளவுல பதார்த்த குண சிந்தாமணியில பாடல்களாகவும் பாடப்பட்டிருக்கிறது என்று ஏற்கனவே நாம் கூறுகிறோம். பொடுதலையின் பேருரைத்தால் போராம போகும், அடுதலை செய் காசம் அடங்கும், கடுகிவரு பேதியோடு சூளை நோய் பேசரிய வெண்மேகம், வாதம் போ மெய்யுரைக்கும் வாழ்த்து. இது பதார்த்த குண சிந்தாமணியில சொல்லப்பட்ட இந்த பாடல். அப்ப பொடுதலை கீரையை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டு வந்தோம்னா மா மாந்தம், வயிறு சார்ந்த அந்த மாந்தம் சார்ந்த குறைபாடுகளை நீக்குவதற்கும், காச நோய்களை குணப்படுத்துவதற்கும், வெண் குஷ்டத்தை போக்குவதற்கும், செரிமானம் சார்ந்த குறைபாடுகளை நீக்குவதற்கும், வாதம் சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கும் உதவக்கூடிய இந்த பொடுதலை கீரையை வாழ்த்து என்று பதார்த்த குண சிந்தாமணியில சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அது மட்டும் கிடையாது, இது மூலம் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தும் என்று ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அதற்கடுத்து முக்கியமாக சிறுநீரக சார்ந்த குறைபாடுகளை தீர்க்க வல்ல ஒரு அற்புதமான ஒரு கீரை தான் இந்த பொடுதலை கீரை. அப்ப இன்றைக்கு நாம் பார்க்க போவது இந்த பொடுதலை கீரையை வைத்து சிறுநீரக சார்ந்த குறைபாடுகளை போக்குவது. எப்படிப்பட்ட சிறுநீரக சார்ந்த குறைபாடு? சிறுநீர் கழிக்கும் பொழுது உண்டாகக்கூடிய எரிச்சல், சிறுநீர் விட்டு விட்டு செல்லுதல், சிறுநீர் தாராளமாக போகாம இருத்தல். அப்போ இந்த குறைபாடுகள் எல்லாத்தையும், சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் எரிச்சல், விட்டு விட்டு செல்லுதல், தாராளமாக சிறுநீர் கழிக்காமை, அப்ப இந்த குறைபாடுகளினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு கசாயம்தான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பொடுதலை கீரை சீரக கசாயம். அப்ப இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய கசாயத்துக்கு பெயர் என்ன? பொடுதலை கீரை சீரக கசாயம்.
அப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: பொடுதலை கீரை ஒரு கைப்பிடி அளவு, சீரகம் ஒரு ஸ்பூன் அளவு, பார்லி தெரியுமா? பார்லி அரிசி இருக்கு இல்லையா, அந்த பார்லி அரிசி ரெண்டு ஸ்பூனு. அப்ப இந்த மூன்று பொருட்களை வைத்துதான் இன்றைக்கு நாம் கசாயம் செய்ய போகின்றோம். என்னென்ன பொருள்? பொடுதலை கீரை, சீரகம், பார்லி. ஓகேங்களா? அப்ப இந்த மூன்று பொருளை வைத்து எப்படி செய்முறை என்பதை பார்க்கலாமா? முதல்ல பொடுதலை கீரைய தேவையான அளவுக்கு எடுத்து ஆய்ந்து சுத்தப்படுத்தி அதனை ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். அதனோடு ஒரு ஸ்பூன் சீரகத்தை சேர்க்க வேண்டும். பின்பு இரண்டு ஸ்பூன் பார்லியை சேர்க்க வேண்டும். இப்ப பாத்திரத்தில் என்னென்னத்தை போட்டோம்? ஒரு கைப்பிடி அளவு பொடுதலை கீரை, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் பார்லி போட்டிருக்கோமா? இதனோடு ஒரு ஐநூறு மில்லி தண்ணீர் ஊற்ற வேண்டும். அப்ப ஐநூறு மில்லி தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து நூறு முதல் நூத்தி ஐம்பது மில்லி வரும் வரை சுண்ட வைக்க வேண்டும். இப்ப கசாயம் என்று சொன்னாலே பாதிக்கு பாதியாக சுண்ட வைத்தல், புரிஞ்சிருச்சா? அப்ப நூறு முதல் நூத்தி ஐம்பது மில்லி வரும் வரை நன்கு சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப கசாயம் செய்யக்கூடிய முறை தெரிஞ்சிருச்சா? அப்ப இந்த கசாயத்தை யார் சாப்பிடணும், எப்பொழுது சாப்பிடணும் தெரிஞ்சுக்கணுமா இல்லைங்களா? எந்த குறைபாடு உள்ளவர்கள் சாப்பிடணும். அப்ப இந்த கசாயம் சிறுநீரக எரிச்சல், சிறுநீர் கடுப்பு, சிறுநீர் தாராளமாக வெளியேற முடியாமை, சிறுநீர் விட்டு விட்டு செல்லக்கூடிய, அப்ப இந்த குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கசாயத்தை தொடர்ந்து குடித்து கொண்டு வந்தால் முழுமையாக விடுபடலாம். அப்ப எப்பொழுது குடிக்கணும்? இந்த குறைபாடு உள்ளவர்கள் தினமும் காலை மற்றும் மாலை வேளையில ஒரு நாளைக்கு இரு வேளையாவது வெறும் வயிற்றில குடிக்க வேண்டும். காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும் வெறும் வயிற்றில இந்த கசாயத்தை குடித்து கொண்டு வந்தால் சிறுநீர் சிறுநீரக எரிச்சல், சிறுநீர் கடுப்பு, தாராளமாக போகாமை, விட்டு விட்டு செல்லக்கூடிய குறைபாடு போன்ற சிறுநீரக சார்ந்த குறைபாடுகள் அனைத்தையுமே குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை கசாயம்தான் பொடுதலை கீரை சீரக கசாயம்.
அப்ப இந்த அற்புதமான அருமருந்தாக விளங்கக்கூடிய இந்த கீரை கசாயத்தை நாம் செய்து இந்த குறைபாடு உள்ளவர்கள் அதனை அறிந்து தெரிந்து சாப்பிட்டு பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் இதனை நாம் கற்றுக் கொடுக்கலாமா? நிச்சயமாக கற்றுக் கொடுப்போம். மீண்டும் நாளைக்கு இன்னொரு கீரையை வைத்து இன்னொரு கசாயம் செய்வது எப்படி என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.